உலகத்திலேயே சிறந்த குணம் எதுன்னு கேட்டிருக்காங்க. கொடுக்கும் குணமா, கோபிக்கும் குணமா? மனிதனுடைய குணங்கள்லேயே சிறந்த குணம் எந்த இலக்கியமும் இதிகாசமும் புராணமும் சொல்ல வேண்டாம், ஒரு வரியில சொல்ல, மன்னிக்கும் குணம். எதிரியை கூட மன்னிச்சிட்டோன்னா அதை விட சிறப்பு எதுவும் இல்லை. நரகத்திற்கு செல்ல வழி உண்டா? சொர்க்கத்துக்கு தான் வழி சொல்லுவான், நரகத்துக்கே நம்ம வழி சொல்லுவோம். என்னன்னா, பிறர் இல்லாத போது அவங்கள பற்றி புறம் பேசுவது நரகத்திற்கு டைரக்டாக கொண்டு போய் நமக்கு விட்டுரும். எதற்கு அறிவு உண்டுன்னா சத்தியம் தவறிய வாக்கு. பெரிய புராணம் ஒரு சிறப்பு, ராமாயணம் ஒரு பெருமை, பாரதம் அதை விட ஒரு சிறப்பு. பகவத்கீதை படிக்க படிக்க இன்பம், ஓராயிரம் செய்திகளை உள்ளடக்கி தருவது. ஆனால் இவை எல்லாவற்றையும் விட அடுத்த தலைமுறைக்கு எளிமையாக ஆன்மீகத்தை புரிகின்ற வகையில், புதிய தலைமுறைக்கு புதிய பூபாலம் பாடுகின்ற வகையில், நம்முடைய உள்ள கிடங்குகளையெல்லாம் இறைவனுடைய சன்னிதானத்தில் கொட்டும் விதமாக அவருடைய நாகரிகம், பண்பாடு, பழக்க வழக்கம், இறைநெறி இவற்றை புகுத்தும் விதமாக சின்ன சின்ன கேள்விகளால் நாம் கல்லால் கோவில் சமைப்பார்கள். நாம் ஜெயா தொலைக்காட்சியில் சொல்லால் நாள்தோறும் ஆண்டவனுக்கு கோயிலை சமைக்கின்றோம். காரணம், அடுத்த தலைமுறை பக்தி மார்க்கத்தில் ஈடுபட வேண்டும். சின்ன சின்ன கேள்விகள், திகட்டாத பதில்கள். பனிரெண்டாம் திருமுறை என்றால் என்ன? பல பேருக்கு நம்முடைய சைவ திருமுறைகள் தெரிஞ்சுக்கணும். பனிரெண்டாம் திருமுறை என்பது தெய்வ சேக்கிழாரால் எழுதப்பட்ட பெரிய புராணம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய பெருமையை பேசக்கூடிய மகத்தான நூல். முருகன் ஐயப்பனுக்கு எத்தனை படை வீடுன்னு கேட்டிருக்கார். அழகா வாரியார் சாமி சொல்றார், ஐயப்பன்னாலே ஐந்து படை. அவர் ஐந்து படை, அச்சன்கோவில், ஆரியங்காவு, குளத்துப்புள்ளை, எருமேலி, தர்மசாஸ்தா, ஐந்து படைக்கு அதிபதி. முருகன் ஆறு படை உங்களுக்கு தெரியும், திருச்செந்தூர், திருத்தணி, பழனி, பழமுதிர்ச்சோலை, சாமிமலை, இப்படி ஆறு படைன்னா முருகன், ஐந்து படைன்னா ஐயப்பன். பாம்பன் சுவாமிகள் முருகன் மீது இயற்றிய பாடல்களின் எண்ணிக்கைன்னு கேட்டிருக்காங்க. இந்த மண்ணுலகில் அருணகிரிநாதரும் கச்சியப்ப சிவாச்சாரியாருக்கும் காட்சி தந்த முருகப்பெருமான் நவீன யுகத்தில் எலும்பு முறிவை சரி செய்து பாம்பன் சுவாமிகளுக்கு காட்சி தந்ததற்கு காரணம், இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு நாளைக்கு பனிரெண்டு மணி நேரம் முருகனுடைய பெருமையை பேசிய கந்த சஷ்டியை படித்தவர் பாம்பன் சுவாமிகள். அவர் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பாடலை இந்த மண்ணுலகத்திற்கு தந்தார். அவர் தந்ததில் செவிமடுக்க நாளும் நம் உள்ளம் மகிழ சொல்ல வேண்டியது சண்முக கவசமும் குமாரத்தவமும். உலகத்திலேயே சிறந்த குணம் எதுன்னு கேட்டிருக்காங்க. கொடுக்கும் குணமா, கோபிக்கும் குணமா?
மனிதனுடைய குணங்கள்லேயே சிறந்த குணம் எந்த இலக்கியமும் இதிகாசமும் புராணமும் சொல்ல வேண்டாம், ஒரு வரியில சொல்ல, மன்னிக்கும் குணம். எதிரியை கூட மன்னிச்சிட்டோன்னா அதை விட சிறப்பு எதுவும் இல்லை. சிறந்த மருந்து எதிரான்னா உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்முடைய நோயை தீர்க்கக்கூடிய ஒரே அருமருந்து இறைங்கிற நம்பிக்கை மருந்து. இறைவனை சதா சர்வகாலமும் நம்ம நினச்சிட்டோம்னா அதான் பெரிய அருமருந்துங்கிறான். வழிபாட்டிலேயே உயர்ந்தது எதுங்கிறான், பிறருக்கான கூட்டு வழிபாடு. சாமிகிட்ட அது வேணும் இது வேணும்னு நம்ம குடும்பத்துக்கு கேட்கறத விட பிறருக்காக கூடி மகிழ்ந்து வேண்டுதல் வைக்கிறோமே, அந்த கூட்டு வழிபாடு தான். வழிபாட்டினுடைய எண்ணிக்கை என்னன்னா மூணு தான். உலகம் முழுக்க தெரிஞ்சுக்கணும். அருவ, அரு உருவ, உருவ. அருவ, அரு உருவ, உருவ. இன்றைக்கு நாம் கொண்டாடுவது கண்ணு காது மூக்கெல்லாம் கர்ப்ப கிரகத்துக்குள்ளே வச்சு வழிபடக்கூடிய உருவ வழிபாடு. உலகத்திலேயே கொடிய நோய் எது? கண்ணுக்கு வர்ற நோயா, காதுக்கு வர்ற நோயா, இருதயத்துக்கு இல்லை. கொடிய நோய் பிடிவாதம். மனிதனுடைய பிடிவாதம் இருக்க, அதை அறவே ஒழிக்கணும். மந்திரங்கள்லேயே உயர்ந்தது எதுன்னா, எல்லா மந்திரமும் உயர்ந்தது தான். அதில் குறிப்பிட்ட மந்திரம் எதுன்னா ஓம்பூர் போட்ச தட்சவதர்வரண்யம் பர்கோ தேவஸ்தே தீமகிதியோ யோன பிரஜோதயாதுங்கிற காயத்ரி மந்திரம் உயர்வுக்கெல்லாம் உயர்வானது. நரகத்திற்கு செல்ல வழி உண்டா? சொர்க்கத்துக்கு தான் வழி சொல்லுவான், நரகத்துக்கே நம்ம வழி சொல்லுவோம். என்னன்னா பிறர் இல்லாத போது அவங்கள பற்றி புறம் பேசுவது நரகத்திற்கு டைரக்டாக கொண்டு போய் நமக்கு விட்டுரும். எதற்கு அறிவு உண்டுன்னா சத்தியம் தவறிய வாக்கு. ஒருவனுக்கு நாக்கு சுத்தம், வாக்கு சுத்தம் இருந்தால் தான் வாய்மைக்கு தான் முதல் மரியாதைன்னா. உண்மையான மகிழ்ச்சி எதிரான்னா பிறரை மகிழ்வித்து மகிழ்வது. பலிபீடம், நமக்கு இந்த கோவிலில் பலிபீடத்தை பற்றிய விளக்கமே பல பேருக்கு தெரிவதில்லை. ஏன், எதற்கு, எப்படிங்கிறது தான் ஆன்மீகத்தினுடைய உச்சம். தீய குணங்களை பலியிடணும், காமத்தை, குரோபத்தை, மோகத்தை, இவற்றையெல்லாம் பலியிட்டு தூய மனதோடு போகணும். மோட்சத்திற்கு செல்வதற்கான உயர்ந்த வழி எதிரான்னா தீராத பக்தி தான். உண்மையான பெரிய செல்வம் எதிரான்னா இந்த போதும் திருப்தின்னு சொல்கிறான்ல அவன்தான். நமக்கு உறுதுணை யார்? ஒரு நாளைக்கு ஒரு நண்பன் இருப்பான், இன்னொரு நாளைக்கு இன்னொருத்தர் இருப்பார், இன்னொருத்தர் நாளைக்கு ஒரு புத்தகம் துணையாக இருக்கும். உண்மையான துணை எதுன்னா குரு. நல்ல குருவின் பாதம் பற்றி வாழ்க்கையில் மென்மேலும் சிறக்க இனிய வாழ்த்துக்களோடு மீண்டும் நாளை காலை புதிய விடியலில் புலர்காலை பொழுதில் அருள் நேரத்தில் ஆனந்த ஆரம்பத்தில் எங்கள் குழுவினரோடு சந்திப்போம். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும். வணக்கம்.